ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார நிபுணருமான பரக்கலா பிரபாகர் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தேர்தல் பத்திர திட்டம் உலகின் மிகப்பெரிய ஊழல் என்று குற்றம் சாட்டியுள்ளார் இத்திட்டத்தில் வெளிப்படையான அரசியல் நிதி பெறப்பட்டது என்றால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் பெறப்பட்ட நிதி குறித்து மக்களுக்கு ஏன் தெரிவிக்கவில்லை என்றும் அது குறித்த விவரங்களை கோரியவர்கள் ஏன் உச்சநீதிமன்றம் சென்றார்கள் என்றும் பரக்கலா பிரபாகர் கேள்வி எழுப்பியுள்ளார் மேலும் தேர்தல் பத்திர நிதி குறித்த தகவல்களை தேர்தலுக்கு முன்பே வழங்காமல் கால அவகாசம் கோரியது ஏன் என்றும் அவர் வினவியுள்ளார் தேர்தல் பத்திர திட்டத்தை உலகின் மிகப்பெரிய ஊழல் என்று விமர்சிப்பதற்கான காரணம் இத்திட்டத்தில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பரிவர்த்தனை நடைபெற்றதுதான் என்றும் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தங்களை வழங்குவதற்காக தேர்தல் நிதி பெறப்பட்டுள்ளது என்றும் நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகலா பிரபாகர் விளக்கமளித்துள்ளார் அமலாக்கத்துறை வருமான வரித்துறையின் சோதனைகள் தொடர்ந்திருந்தால் இன்னும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை பெரு நிறுவனங்களிடமிருந்து பாஜக பெற்றிருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் அதிக லாபம் பெறாத நிறுவனங்களும் பெரும் இழப்பை சந்தித்த நிறுவனங்களும் எப்படி தேர்தல் நிதியை வழங்கின என்று கேள்வி எழுப்பியுள்ள பரகலா பிரபாகர் தேர்தல் பத்திர திட்டத்தில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார் மேலும் தேர்தல் பத்திர திட்டத்தை ஏற்க இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அழுத்தம் தரப்பட்டதாகவும் ரிசர்வ் வங்கி அத்திட்டத்திற்காக விதிமுறைகளை தளர்த்தியது என்றும் அவர் கூறியுள்ளார் பி எம் கேர்ஸ் நிதி குறித்த விவரங்களை பல்வேறு தரப்பினர் கோரியபோது அத்திட்டத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் சம்பந்தமில்லை என்று ஒன்றிய பாஜக அரசு கூறியதை சுட்டிக்காட்டியுள்ள அவர் பி எம் கேர்ஸ் நிதி மிகப்பெரிய ஊழல் என்று விமர்சித்துள்ளார் பி எம் கேர்ஸ் நிதியில் எவ்வளவு பணம் சேர்ந்துள்ளது இதுவரை எவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டது எவ்வளவு பணம் மீதம் இருக்கிறது உள்ளிட்ட விவரங்களை ஒன்றிய பாஜக அரசு வழங்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர் இத்தகைய நிகழ்வுகள் ஜனநாயக நாட்டில் நடைபெறும் என்றால் அது தனக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களையும் முதலமைச்சர்களையும் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் ஒன்றிய அரசு நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர் பாஜக அரசை மீண்டும் தேர்ந்தெடுப்பது மிகவும் ஆபத்தானது என்று தெரிவித்துள்ளார் ஏழைகளுக்கு ஐந்து கிலோ தானியங்களை கொடுக்கும் ஒன்றிய பாஜக அரசு பெருமுதலாளிகளுக்கு ஐந்து விமான நிலையங்களையும் வழங்குகிறது என்று பாஜகவின் மக்கள் விரோத போக்கையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் மேலும் ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்கள் விமான நிலையங்கள் அரசு சொத்துக்களை தம்முடைய நண்பர்களான பெருமுதலாளிகளுக்கு பாஜக அரசு வழங்குகிறது என்றும் பொருளாதார நிபுணர் பரக்கலா பிரபாகர் கடுமையாக விமர்சித்துள்ளார்